பிரகாசமான அம்மையே நீயே மூலாதாரம் சுவாதிஷ்டானம் ஆதாரக் கமலம் ஓராதார க்ஷேத்திரமாய் காஞ்சியில் ஞானாமிருத பெருக்கத்தை ஆராய்கின்றோம். ஆராய்ச்சி செய்யவே அருகதை இல்லையே. சுத்த சித் மங்கள வேத பீடவாசினி பரமசிவே சந்திரக்கலை கிரீடம் அணிந்த வலை தழும்பு உபய சிவே தியானம் செய்கிறேன். செய்கின்ற சிறந்த உபாசகர்களாய் மகேஸ்வரன் முதல் குரு பரம்பரையாய் வந்ததன் காமகோடி பீடத்தில் செந்நிறமான அம்பிகையே என் மனதை அர்ப்பணிக்கின்றேன். அர்ப்பணித்தேன் அம்மையே தியானிக்கப்படுபவள் சந்தியாகால சிவந்த கிரணகாந்தியே. பற்றோ காஞ்சியில் உமையே உன்னால் எனக்கு சாயுஜ்ய பதவியை அடைவிக்க முடியாதா? அடைய முடியும் தேவி உனை பக்தியோடு பூஜித்தால் மறுபடி ஜனன மரண சம்சார பந்தம் உண்டாகும் என்று கூறில் ஜலத்தில் கற்பாறை மிதந்து சுழல்வது ஆச்சரியம் ஆகாது. ஆகாததும் உண்டோ? குண்டலங்கள் அணிந்த பாலா பரமேஸ்வரி மகாகாளி மகாலட்சுமி மகா சரஸ்வதி சண்டிகாதேவி சர்வ பிரபஞ்சம் சிருஷ்டித்த சக்தியே உன்னை வணங்குகின்றேன். வணங்கும் ஜெகன்மாதா காமாட்சி அம்மையே அழிவற்ற நிர்விகார ஸ்வரூபிணியே அம்பா வடிவமோ பேதமற்ற அகண்ட சித்ரூபிணி அழகான தேவியே மயக்குகின்றாய் இவ்வுலகை. உலகநாயகி உன் கடாட்சத்தினால் மகான்கள் காட்டையும் வீட்டையும் சத்ருவும் சிநேகிதனும் ஒட்டுச்சல்லியும் யுவதியின் உதட்டையும் சமமாக பார்க்கிறாள். ஆச்சரியம் சிவ சிவ.